ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் சூப்பர் சமையலில் என்னன்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் காரக்குழம்பு. கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு, கருவேப்பிலை, வெந்தயம் போட்டு தாளித்து வெங்காயம், தக்காளி, பூண்டு போட்டு வதக்கி அதிலே மிளகாத்தூளை போட்டு வதக்கிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூளை போட்டு வதக்கிட்டு கத்திரிக்காவை நாலாக கோடு போட்டுட்டு பூச்சி இருக்கான்னு செக் பண்ணி அதில் போட்டோன்னா ஒரு எட்ஜஸ் வந்து நம்ம கிழிக்கக்கூடாது. அப்போ தான் அது நல்லா சாறு உள்ளே வந்து ஏறும். அப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு கொதிக்க வைக்கணும். கொஞ்சம் கத்திரிக்காய் வெந்தோடனே கொஞ்சம் புளி தண்ணி ஊற்றலாம். இது நல்லா கொதித்து வரும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லெண்ணெய், வறுத்து வச்ச வெந்தய பொடி, கொஞ்சமாக வெல்லம் போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அற்புதமாக இருக்கும், அமிர்தமாக இருக்கும் இந்த கத்திரிக்காய் குழம்பு. பிஞ்சு கத்திரிக்காய் கிடச்சிச்சின்னா மிஸ் பண்ணாமல் இதே டைப்பில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதுக்கு மேட்சிங்கான பொரியல் பார்த்தீங்கன்னா சொரக்காய். ஆயில சூடு பண்ணி கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் போட்டு தாளிச்சிட்டு கொஞ்சமாக வெங்காயத்தை போட்டுட்டு சொரக்காய் போட்டுட்டு நல்லா கலரி விட்டுட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி, பச்சை மிளகாய் போட்டு நல்லா சொரக்காயை கலந்து கொடுத்து கடைசியாக தேங்காய் பூ போட்டு இறக்கிட வேண்டியதுதான். இந்த சமையல் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.